இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஆற்றலை பற்றி தொடர்ந்து பார்ப்போம். மாலை வேளை ஆனதும் இயேசுவின் சீடர்கள் கடற்கரைக்கு வந்து படகேறி மறுகரையில் உள்ள கப்பர்நாகுமுக்கு புறப்பட்டார்கள். ஏற்கனவே இருட்டிவிட்டது. இயேசுவும் அவர்களிடம் அதுவரை வந்து சேரவில்லை. அப்போது பெருங்காற்று வீசிற்று. கடல் பொங்கி எழுந்தது. அவர்கள் 5 அல்லது 6 கிலோமீட்டர் தொலைவு படகு ஓட்டிய பின் இயேசு கடல் மீது நடந்து படகருகில் வருவதைக் கண்டு அஞ்சினார்கள். இயேசு அவர்களிடம், நான் தான், அஞ்சாதீர்கள் என்றார். அவர்கள் அவரை படகில் ஏற்றிக்கொள்ள விரும்பினார்கள். ஆனால் படகு உடனே அவர்கள் சேர வேண்டிய இடம் போய் சேர்ந்து விட்டது. யோவான் எழுதிய நற்செய்தி அதிகாரம் 6 இறைத்திருவசனங்கள் 16-21 வரை. சில நொடியில் அதிக தூரம் கடக்கப்பட்டு விட்டது. இயேசு அவ்விடத்தை விட்டு அகன்று கலிலேயா கடற்கரை வழியாக சென்று அங்கே ஒரு மலையின் மீது ஏறி அமர்ந்தார். அப்பொழுது பெரும் திரளான மக்கள் அவரிடம் வந்தனர். அவர்கள் தங்களோடு கால் ஊனமுற்றோர், பார்வையற்றோர், உடல் ஊனமுற்றோர், பேச்சற்றோர் மற்றும் பிற நோயாளர் பலரையும் அவர் காலடியில் கொண்டு வந்து சேர்த்தனர். அவர்களை அவர் குணமாக்கினார். பேச்சற்றோர் பேசுவதையும், உடல் ஊனமுற்றோர் நலமடைவதையும், பார்வையற்றோர் பார்க்கிறதையும் கண்டு மக்கள் கூட்டத்தினர் வியந்து இஸ்ரேலின் கடவுளை போற்றி புகழ்ந்தனர். இயேசு தம் சீடரை வரவழைத்து, நான் இம்மக்கள் கூட்டத்தின் மீது பரிவு கொள்கிறேன். ஏற்கனவே 3 நாட்களாக இவர்கள் என்னுடன் இருக்கிறார்கள். உண்பதற்கும் இவர்களிடம் எதுவும் இல்லை. இவர்களை பட்டினியாய் அனுப்பிவிடவும் நான் விரும்பவில்லை. அனுப்பினால் வழியில் தளர்ச்சி அடைந்து விடலாம் என்று கூறினார். மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் 15 இறைத்திருவசனங்கள் 29-32 வரை. இங்கு இயற்கைக்கு மேற்பட்ட ஒரு அதிசயம் நிகழ்கிறது. கூட்டத்தினர் 3 நாட்கள் எந்த உணவும் இல்லாமல் இயேசுவோடு இருந்ததை பார்க்கிறோம். அவர்கள் இயேசு பிரசங்கிப்பதையும் நோயாளிகளை குணப்படுத்துவதையும் கவனித்துக் கொண்டு இருந்தனர். தொடர்வோமா நண்பர்களே?